இதுன்னு சொல்ல முடியுமா? அவர் எவ்வளவு பெரியவராக இருந்தாலும், எவ்வளவு சிறந்தவராக இருந்தாலும், அவர் தவறு செய்தார், சட்டத்துக்கு முன்னே அவரை நிறுத்த வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கும்போது அந்த அரசை குறை சொல்வது எவரா இருந்தாலும் நான் உடன்பட மாட்டேன்.
இல்லை, இதிலே இந்துக்களாக இருக்கலாம் அல்லது கிறிஸ்தவர்களாக இருக்கலாம். நாங்கள் பல போர்களை பார்த்திருக்கின்றோம், ஒளிநாடாக்களிலும் பார்த்திருக்கின்றோம். ஆனால் ஒரு ஆடறுக்கும் பொழுதும் மாடறுக்கும் பொழுதும் மனுஷனை கொல்லும் பொழுதும் இந்த அரபு நாடுகளில் எல்லாம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ற கோஷத்தை எழுப்பியே அந்த உயிர்களை கொலை செய்கிறார்கள். இதை அந்த இறைவன் ஏற்றுக்கொள்வார் நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஏன் அவர்கள் அப்படி செய்கிறார்கள்?
அது அவர்களுடைய சிக்கல். இதுல நான் தலையிட, அவர்களுடைய நம்பிக்கை அதுவா இருந்தால் அதை அவர்கள் தங்களுடைய நாட்டிலே அந்த பாலைவனத்திலே செய்வதிலே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, ஏன் அவர்கள் அப்படி கூறுகிறார்கள்? இல்லை, மனிதனை கொல்லும் பொழுதும் அந்த கோஷத்தை எழுப்புகிறார்கள். ஒரு பிளைட்டை அடித்து விழுத்துகின்ற பொழுது.
அது அவருடைய சிக்கல். அந்த மண்ணிலே அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது அவர்களை பொறுத்து, அவருடைய கர்மாக்களுக்கு அவர்கள் அனுபவிப்பார்கள். எங்க சைவர்களை தாக்கும் பொழுதுதான் நான் வர்றேன். அந்த அவருடைய நடவடிக்கைகளால், மாடறுப்புகளால் சைவ சமயத்தை புண்படுத்துகிறார்கள். அப்பொழுது நான் வருகிறேன், சொல்கிறேன், மாடறுப்பை நிறுத்துங்கள், அல்லது மாடறுக்கிற ஊர்ல போய் வாழுங்கள். மாடறுப்பை நிறுத்துங்கள், இந்த மண்ணின் மரபுகளை மதியுங்கள், அல்லது நாங்கள் உங்களுடைய பண்டிகைகளை உங்கள் மசூதிக்கு முன்னே பண்டிகை போய் அறுத்தோம்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? செய்யறோமா? எவனாவது எந்த சைவராவது போய் செஞ்சிருக்கானா இது வரைக்கும்? நாங்க மதவாதிகளா? ஒரு மசூதி முன்பு போய் ஒரு பன்றியை கொலை செய்து அதுக்கு முன்னே போட்டுட்டு வர்ற நிகழ்ச்சிகள் மற்ற நாடுகளில் நடந்திருக்கு. சைவர்கள் மத்தியிலே நடந்திருக்கா?